புரண்டு பிடிக்கும் அழகான மனைவியை நம்வசப்படுத்துவது எப்படி, தன்வசப்படுத்துவது எப்படி, அதுதான் காதலனின் கலை. அந்த கலையை அழகாக விஜய் ஆண்டனி செய்திருக்கிறாரா என்பதை ரோமியோ படம் பார்த்தால் தெரியும். படத்தில் விஜய் ஆண்டனி தான் மிஸ்டர் ரோமியோ. அவருடைய ஜூலியட் மிருணாளினி ரவி மற்றும் சாரா, VTV Ganesh, Yogi Babu மற்றும் பலர் வந்து கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வைக்கிறார்கள். டைரக்ஷன் விநாயக் வைத்தியநாதன் என்ற புதியவர் எழுதி இயக்கி இருக்கின்றார். மலேசியாவில் வேலை பார்த்துவிட்டு நாடு திரும்பும் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்கின்றனர் பெற்றோர். ஒரு அழகான பெண்ணை பார்த்து மகனுக்கு மணம் முடித்து வைக்கின்றனர். சினிமாவில் ஹீரோயினாக கலக்க வேண்டும் என்று கனவில் இருக்கும் மிருணாளினியை விஜய் கண்டதும் மணம் முடித்து விஜய் ஆண்டனிக்கு திருமணம் செய்து வைத்து விடுகின்றனர். தன்னுடைய அழகான கனவில் கல்லை தூக்கி போட்டது போல தன்னுடைய வாழ்க்கையில் விஜய் ஆண்டனியை கொண்டு வந்து போட்டதும் இவர் டென்ஷன் ஆகி விடுகிறார் மிருணாளினி. திருமணத்திற்கு பின் மனைவிக்கு தன்மேல் பெரிதாக ஈர்ப்பு இல்லை, காதல் இல்லை என்பதை உணர்ந்த விஜய் ஆண்டனி தன் அழகான மனைவியை தன்வசப்படுத்த ஒரு ஐடியா எல்லாம் யோசிக்கிறார். அவர் யோசித்து முடிவெடுப்பதே திரைக்கதை. இந்த நிலையில் தம்பதிகளுக்கிடையில் காதல் வந்ததா, கலவி நடந்ததா, அவர்கள் கைகோர்த்து டூயட் பாடினார்களா அல்லது பிரிந்து விட்டார்களா என்பதே மீதி கதை. கதையின் நாயகன் விஜய் ஆண்டனி நடிப்பில் யதார்த்தம் கூடியிருக்கிறது. மனைவியின் தொல்லையை, மனைவியின் கோபத்தை, மனைவியின் ஊடலை சகித்து கொண்டு அவளை காதல் வசப்படுத்த கூல்மேனாக சிரித்து கொண்டே அவரை தன்வசப்படுத்த அவர் செய்கின்ற அந்த யதார்த்தமான நடிப்பு ரசிக்க வைக்கிறது. நாயகி மிருணாளினி நடிப்பில் மிளிர்கிறார். காதல் கலாட்டா கலகலப்பு என்று மனதை தொடும் வகையில் அழகாக திரைக்கதை அமைத்திருக்கிறார் இயக்குனர். படத்தில் ஹீரோயினாகி டூயட் பாடலாம் என்று நினைக்கின்ற தன்னுடைய மனைவியை நான் தான் ஹீரோ, நீதான் ஹீரோயின், வா டூயட் பாடலாம் என்று அவரை சகித்து கொண்டு அவரோடு ஒரு ரொமான்ஸை உருவாக்கி அவருக்குள் ஒரு ரொமான்டிக்கான ஒரு ஹீரோவாக மாறியிருக்கின்றார் விஜய் ஆண்டனி. காதல் மனைவியை கவர்வதற்காக அவர் போடும் அந்த குத்தாட்ட பாட்டு சம. ரோமியோவை பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.